வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட முதல் நாளிலேயே கள்ளக்குறிச்சி தொகுதி அதிமுக வேட்பாளர் குமரகுரு வீதி வீதியாக நடந்து சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியின் அதிமுக வேட்பாளர் குமரகுருவிற்கு மேலதாளங்கள் முழங்க அதிமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து நகர அதிமுக அலுவலகத்திலிருந்து தனது ஆதரவாளர்களுடன் நகரின் முக்கிய பகுதிகளான கள்ளக்குறிச்சி காந்தி சாலை, சேலம் மெயின் ரோடு, அண்ணாநகர் மற்றும் ஏமப்பேர் உள்ளிட்ட பகுதிகளில் நடந்தே சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதிமுக தொண்டர்கள் பலர் எம்ஜிஆர் வேடம் அணிந்து திறந்தவெளி லாரியில் நின்றபடி நடனமாடியும் மக்களின் கவனத்தை ஈர்த்து வாக்களிக்க வேண்டிக் கொண்டனர். தேனி தொகுதியில் திமுக சார்பாக தேனி திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்செல்வன் போட்டியிடுவதாக திமுக தலைமை நேற்று முன்தினம் அறிவித்தது. இந்த நிலையில் தேனி வந்த தங்க தமிழ்செல்வனுக்கு வரும் வழியில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தேனி நேரு சிலை முன்பு சந்திப்பு பட்டாசு வெடித்தும் பொன்னாடை அணிவித்தும் அவரை வரவேற்றனர். பின்னர் அங்குள்ள நேரு சிலைக்கு மாலை அணிவித்து தங்க தமிழ்செல்வன் மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர். தனக்கு தமிழ் உட்பட 7 மொழிகள் தெரியும் என்றும் வெற்றி பெற்று நாடாளுமன்றம் சென்றால் தேனி பாராளுமன்ற தொகுதி மேம்பாடு அடைய பாடுபடுவேன் எனவும் அதிமுக வேட்பாளர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். பிரச்சாரத்தை துவக்குவதற்கு முன் பட்டாளம்மன் கோயிலில் வழிபாடு நடத்திய பின்பு செய்தியாளர்களிடம் அவர் இதனை கூறியுள்ளார்.
எனக்கு தமிழ் தவிர எனக்கு 6-7 பாஷைகள் தெரியும். வடநாட்டில் எல்லா மாநிலங்களையும் சுற்றித் திரிந்தவன். அங்கே எல்லா மாநிலத்திலிருந்தும் ஆட்களை எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பியுள்ளேன். எனக்கு டெல்லி சென்று எனக்கு அனுபவம் சாரி ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நம் தமிழ்நாட்டுக்கு, அதுவும் குறிப்பாக இந்த தொகுதிக்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அத்தனையும் நான் செய்வேன்.
திமுக தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ள 500 ரூபாய்க்கு எரிவாயு சிலிண்டர், நாடு முழுவதும் சுங்கசாவடிகள் அகற்றம் போன்ற திட்டங்களை மக்களிடம் எடுத்து சொன்னாலே உறுதியாக வெற்றி பெறுவோம் என மதுரை நாடாளுமன்ற தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சு. வெங்கடேசன் தெரிவித்துள்ளார். மதுரை மேலூரில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் உரையாற்றிய அவர் திமுகவின் தேர்தல் அறிக்கை மக்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளதாக கூறியுள்ளார்.
மணிப்பூர் மாநிலத்தில் 2 பெண்களை மானபங்கப்படுத்திய போதும் கலவர காடானாலும் அங்கே ஒரு முறை கூட செல்லாத பிரதமர் மோடி இதுவரை தமிழ்நாட்டிற்கு 4 முறை வந்துள்ளதாக திமுகவின் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் கனிமொழி தெரிவித்துள்ளார். அதேபோல தூத்துக்குடி, நெல்லை, குமரி மாவட்டங்களில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போதும் ஒரு ரூபாய் கூட நிவாரணம் வழங்காதவர் பிரதமர் மோடி எனவும் கனிமொழி குற்றம் சாட்டினார்.
இப்ப தேர்தல் வந்த உடனே வாரத்துக்கு 4 தடவை வராரு பிரதமர், இல்லையா? தமிழ்நாட்டிலேயே தங்கிட போறாரான்னு தெரியல, அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டே இருக்காரு. ஆனால் இங்கே மக்கள் பாதிக்கப்பட்ட போது, சென்னையிலும் தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் வெள்ளம் வந்த போது இதே பிரதமர் எங்க போயிருந்தார்? வந்தாரா? எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாரா? ஏதாவது உதவி வேண்டுமா என்று அந்த உதவிக்கரத்தை நீட்டினாரா? இல்லை.
மேலும் கோவில்பட்டியை அடுத்துள்ள எட்டயபுரத்தில் நடைபெற்ற திமுக கூட்டணி கட்சிகளின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் பங்கேற்று கனிமொழி பேசினார். கூட்டத்தில் திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகளின் ஏராளமான தொண்டர்கள் பங்கேற்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.